காலை நான்கு மணிக்கு நீ எழுந்து வானத்தை பாரு. அந்த நேரம் நம்ம காது கேட்டறாத ஒலி ஒன்று நம்முள்ளே ஒலிக்குது. அதுதான் சிவனின் நாதம். அந்த நேரம் Brahma Muhurtham. இது ஒரு நேரமில்லை தம்பி, இது ஒரு பக்தியின் வாயில். இது விதியின் துவக்கம், ஒரு வாழ்க்கையின் திருப்பம். சிவா பசுமையான கிராமத்தில் ஒரு விவசாய பையன். அவன் நல்லவன். ஆனால் மனசுல எப்பொழுதும் ஒரு கேள்வி, ஏன் வாழ்க்கை முன்னேறல? எத்தனை வேலை செய்தாலும் வருமானம் வரவில்லை. அப்புறம் ஒரு நாள் அவன் கிராமத்து கோவிலில் ஒரு பெரிய சாமியாரை சந்திக்கிறான். சாமியார், தம்பி, நீ தினமும் எத்தனை மணிக்கு எழுகிறாய்? சிவா, சாமியாரே, ஆறு மணிக்கு தான் எழுவேன். அதற்கு சாமியார், அதுதான் காரணம். சிவனின் அருள் வரணும்னா நீ சிவன் எழும் நேரத்தில் எழுந்திருக்கணும். அதுதான் Brahma Muhurtham. சிவா மெதுவாக, ஓம் நமச்சிவாய, இன்று நானும் எழுந்து சிவனின் நேரத்தில் இருப்பேன். அந்த நேரம் வானம் சாம்பல் நிறம், காற்று குளிர்ச்சி, சேவல் கூவல். அவன் தலையில் தண்ணீர் ஊற்றி தலையில் விபூதி போட்டான். ஓம் நமச்சிவாய மெல்ல ஒலிக்கிறது. அந்த நிமிஷத்திலேயே அவன் உணர்ந்தான், இந்த நேரம் வேற மாதிரி இருக்கு, மனம் தூய்மையாக இருக்கு. Brahma Muhurtham, அதாவது சூரியன் எழுவதற்கு ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முன்பான நேரம். அந்த நேரம் மூளையில் இருக்கும் அனைத்து நரம்புகளும் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியில்தான் தியானம் பயன்பெறும். சிவன் அந்த நேரத்தில் அமைதியான சக்தியாக திகழ்கிறார். அந்த சக்தியை நம்ம உள்ளே சுவாசிக்கிற நேரம்தான் Brahma Muhurtham. சிவா, ஓம் நமச்சிவாய, என் மனம் அமைதியாக இருக்கட்டும், என் வேலை சிறப்பாக நடக்கட்டும். சில நாட்கள் கழித்து ஒரு அதிசயம் நடந்தது. அவன் வயலில் மழை சரியான நேரத்தில் பொழிந்தது. அவன் பயிர் நன்றாக வளர்ந்தது. வயலில் வேர்கள் வலுவானது போல அவனுடைய நம்பிக்கையும் வலுவானது. பிரம்ம முகூர்த்தத்தில் சிவனை தியானிக்கிறார். அவரின் மனசு தண்ணீர் போல தெளிவாகிவிடும். அந்த நேரம் சிவனின் மூன்றாம் கண் திறந்திருக்கும். நீ அப்போ தியானம் பண்ணினா உன் உள்ளம் அந்த ஒளியை உணரும். சிவா, தியானத்தில் என் உள்ளே ஒளி பெருகுது, என் சிந்தனை மாறுது. அந்த நிமிஷத்தில் அவன் மனசு முழுக்க அமைதி. அவன் கண் முன்னே ஒரு திகழும் ஒளி. அது சிவனின் நிழல். அவனுடைய உள்ளம் சொன்னது, நீ உழைப்பு நிறுத்தாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த நாளிலிருந்து சிவா எந்த வேலையும் காலை நேரத்தில் தொடங்கினான். வயல், தொழில், கடை எதுவாக இருந்தாலும் சூரியன் எழுவதற்கு முன் முடிவுகள் எடுத்தான். அந்த நேரம் அவன் மனம் நிம்மதியாகவும் முடிவுகள் சரியாக எடுக்கவும் பயன்படுத்தியது.
அவன் முன்னேறினான். அவனுடைய வேலை வளர்ந்தது. மக்கள் அவனை பார்த்து சொன்னார்கள், சிவா, உன் அதிர்ஷ்டம் மாறி போச்சு. ஆனால் அவன் சிரிச்சு சொன்னான், அதிர்ஷ்டம் இல்லை தம்பி, அது சிவனின் அருள். சிவனின் அருள் நமக்கு கிடைக்குது எப்போ தெரியுமா? நம்ம மனம் அமைதியான நேரத்தில்தான். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் பண்ணினா அது சிவனை நம்மளை உள்ளே காணும் நேரம். அந்த நேரம் ஆசைகள் அடங்கும், சிந்தனைகள் தெளிவாகும், ஆன்மா ஒளிரும். சிவா, சாமியாரே, நீங்கள் சொன்னது உண்மைதான். என் வாழ்க்கை மாறிவிட்டது. சாமியார் புன்னகையுடன், தம்பி, சிவனின் அருள் எப்பொழுதும் கிடைக்கும். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை, நீ உன்னுடைய நேரத்தை மதிக்கணும். நம்முடைய முகூர்த்தம் உன்னுடைய வாழ்க்கையின் பூஜை நேரம். அந்த நேரத்தை விட்டுட்டா அருளையும் விட்டுவிட்ட மாதிரி தான். எவ்வளவு பாடுபட்டாலும் மன அமைதி இல்லைன்னா பலன் கிடையாது. அந்த மன அமைதி கிடைக்கும் நேரம் Brahma Muhurtham. அந்த நேரம் சிவன் நம்மோடு இருப்பார். நம்ம சுவாசம் கூட தெய்வீகமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணு, அது நான்கு மணி நேரம் வேலைக்கு சமம். ஏனென்றால் அந்த நேரத்தில் நீ சிவனோட பேசுகிறாய். அது ஒரு அலாரம் நேரமல்ல, அது ஒரு அருளின் வாயில். அந்த வாயிலை திறக்கிறவனுக்கு வாழ்க்கை தானாக திறக்கும். ஒவ்வொரு நாளும் நான்கு மணிக்கு எழுந்து பாரு. அந்த நேரத்தில் நீ உன்னை காண்பாய். அந்த நேரத்தில் சிவனை உணர்வாய். Sivan arul கிடைக்க வேண்டுமா? நான்கு மணிக்கே எழுந்து உன் மனசை தியானமாய் ஆக்கிவிடு. அப்பொழுது வாழ்க்கை நான்கு மடங்கு முன்னேறும். சிவபெருமான் என்பவர் வெறும் தெய்வம் மட்டும் அல்ல, அவர் அமைதியின் உருவம், ஞானத்தின் ஒளி, அன்பின் வடிவம். அவரை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் நம்முள் இருக்கும் இருளை ஒளியாக மாற்றும். அவரது திருநாமத்தை சொல்வது நமக்குள் இருக்கும் கோபம், பொறாமை, சோம்பேறித்தனம் ஆகியவற்றை அகற்றும். பிரம்ம முகூர்த்தத்தில் சிவனின் நாமத்தை ஜெபித்தால் அது நம் வாழ்க்கைக்கு நான்கு மடங்கு பலனை தரும். சிவனின் அருளை பெறுவது கடினமில்லை, சுத்தமான மனம் போதும். சுத்தமான மனம் போதும். நினைவில் கொள்ளுங்கள், சிவன் உன் இதயத்திலே இருக்கிறார். அவர் கையில் திரிசூலமில்லை, உன்னை வழிநடத்தும் ஆசீர்வாதம் தான். நினைவில் கொள்ளுங்கள், சிவன் உன் இதயத்திலே இருக்கிறார். அவர் கையில் திரிசூலமில்லை, உன்னை வழிநடத்தும் ஆசீர்வாதம் தான். அவரை நம்பி ஒரு நொடி அமைதியாக கண்மூடி நின்றால் கூட வாழ்க்கை முழுவதும் அமைதியாகிவிடும். ஓம் நமச்சிவாய. Brahma Muhurtham இது வெறும் காலம் அல்ல, இது நம் ஆன்மாவின் விழிப்பின் நேரம். அந்த நேரத்தில் எதிர்மறை எண்ணங்கள், சண்டை, சோம்பல், சமூக வலைத்தளம் இவையெல்லாம் நம்முள் இருக்கும் தெய்வீக ஆற்றலை கெடுக்கின்றன. அந்த நேரத்தில் மௌனமாக இரு, தியானம் செய், சிவனை நினை. அந்த அமைதியில்தான் உன் வாழ்க்கை மாற்றம் மறைந்து கிடக்கிறது. நினைவில் கொள், Brahma Muhurtham வீணாக போனால் வாழ்க்கையின் ஒளி மங்கும். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினால் நீயே ஒரு ஒளியாய் மாறுவாய்.
நீ எழுந்து விட்டாய், ஆனால் அந்த நேரத்தை வீணாக்காதே. சிந்தனை தவறினால் நாளை முழுவதும் தவறாகிவிடும். Brahma Muhurtham உனக்கு கிடைத்த அரிய பரிசு. அது உன் விதியை எழுதும் நேரம். அந்த நேரத்தில் சண்டை பேசாதே, சோம்பேறித்தனத்தில் விழாதே. சிவனின் நாமத்தை சொல்லு, தியானம் செய், மனதை அமைதிப்படுத்து. அப்பொழுது நீயே உணரும், உன் வாழ்க்கை மாறிவிட்டது, உன் உள்ளம் பிரகாசிக்கிறது, உன் பாதை தெளிவாகிறது. ஓம் நமச்சிவாய. Brahma Muhurtham நிமிடங்கள் தான், ஆனால் அதை மறைந்திருக்கும் சக்தி அளவில்லாதது. அந்த நேரத்தில் பேசாதே, சண்டையிடாதே, மொபைல் பார்த்து நேரத்தை வீணாக்காதே. அந்த நேரம் உன் மனமும் உடலும் இணையும் நேரம். சிவனை நினை, நன்றியுடன் நாளை தொடங்கு. அப்போ அந்த ஒரு மணி நேரம் உன் வாழ்க்கைக்கு நான்கு மணி நேர பலனை தரும். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய வேண்டியது: தியானம் செய்து மனதை அமைதியாக்கவும், நன்றி சொல்லுங்கள் பெற்றோருக்கும் வாழ்க்கைக்கும் தெய்வத்திற்கும், ஒரு நல்ல நோக்கம் அமைக்கவும், உடல் பயிற்சி அல்லது யோகா செய்யவும். முடிவாக நினைவில் கொள்க, Brahma Muhurtham என்பது கடிகார நேரமல்ல, அது ஒரு வாழ்க்கை நடைமுறை. அதை பின்பற்றுபவர்கள் தங்கள் விதியை எழுதி மாற்றும் ஆற்றல் பெற்றவர்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவன் தன் வாழ்க்கையை எழுப்புகிறான். அதனால் நாளைய வெற்றியை இன்று பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கு. எழுந்து தியானம் செய், சிந்தனை செய், நன்றி சொல். உன் வாழ்க்கை உன் கையில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.